குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு சனியினுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கானது. துலா ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவை இன்ற இந்த காணொலியில் நாம் காணலாம். நேயர்களை, இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவெல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்த வக்ர பெயர்ச்சினா முதல்ல நீங்கள் என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் நடக்கக்கூடிய ஒரு ஒரு கிரக நிலை. நூற்று நாற்பத்தைந்து நாட்கள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கிட்ட வந்துடுது. அப்போது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த வக்ர பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனியானவர் வக்ரமா இருக்க போறார். ஓகேங்களா? அப்போ அந்த சனி வக்ரமா இருக்கும்போது என்ன ஆகுது, அவருடைய இயல்பான நிலையிலிருந்து சற்று தலைகீழான பலன்களை அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை என்ன மாதிரி உங்களுடைய ராசி அல்லது லக்னத்தை இது வந்து இம்பேக்ட் பண்ணுதுன்றதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த சனிக்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்குது. சனி வந்து ஜீவன காரகன், ஆயுஷ் காரகன். அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம என்ன சொத்து சேர்த்தோம் அப்படின்றது அதுக்கும் காரகன். சொத்துனா வெறும் பூமினா வந்துட்டு செவ்வாய் காரகன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. சொத்துனா ஜஸ்ட்டு லேண்டு மட்டும் கிடையாது, வீடு, கடை, அது ஒட்டுமொத்தமாக நீங்கள் என்ன ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட இருக்குது, அது அந்த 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 பேர் இருக்கு இல்லையா, அது வந்து சனி. இந்த சனியினுடைய வக்கரத்தன்மை அவருடைய பொதுவான காரகங்களையும் அவர் எந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரோ அந்த வீட்டுடைய காரகத்துவங்களையும் எப்படி பாதிக்குதுன்றதை பார்க்கலாம். பாதிக்கிறது மட்டும் இல்லை, சில நன்மைகளும் இருக்குது, எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்களும் இருக்குது. அதனால் பதிவை முழுசாக பாருங்கள். முதல் விஷயம், சனி ஜீவனக்காரகன் நான் சொன்னேன். வேலை விஷயத்தில் ஏதாவது ஒரு எதிர்பாராத சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? சரி, ஆனால் அது ஒன்றும் பெரிய அளவில் உங்களை பாதிச்சிடாது, நீங்கள் சமாளிச்சிடலாம். அடுத்து உங்களுக்கு சனி வந்துட்டு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது குழந்தைகளை, பூர்வீக சொத்து, பித்ருக்கள், அதாவது நம்ம தந்தை வழி முன்னோர்கள், யூக அடிப்படையிலான வர்த்தகம், அதாவது மார்க்கெட்டிங், ட்ரேடிங், ஸ்பெக்குலேஷன், இன்வெஸ்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூக அடிப்படையிலான ட்ரேடிங் வர்த்தகங்கள். அதே மாதிரி உயர்கல்வி, அதே மாதிரி படிப்புக்கு அப்பாற்பட்ட ஞானம், இதெல்லாம் வந்துட்டு இந்த ஐந்தாம் இடம் காதல், காதலையும் ஐந்தாம் இடம் தான் குறிக்குது. புரியுதுங்களா? அப்போ இந்த ஐந்தாம் இடத்தினுடைய தன்மைகளை ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வக்ரம் அடையும் போது இப்போ நான் சொன்ன அந்த என்னென்ன காரகத்துவங்கள் சொன்னோம் அதுலலாம் சற்று திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படலாம். அது என்ன மாதிரி ஏற்படும்ன்றது நீங்கள் உங்களுக்கு அனுபவிக்கும் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த ஏரியாலாம் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு காதல் டக்குன்னு முறிவு ஏற்படலாம். இல்லை சிலருக்கு இதுக்கு மேலே சேரவே சேராதுன்னு நினச்சிட்டு இருந்த காதல் திடீர்னு பேச்சப் ஆகி நல்லா ஆகலாம். ஆனால் எது நடந்தாலும் திடீர்னு நடக்கும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம். சனி வந்து ஸ்லோ மூவிங் பிளானட். சனி வந்து எந்த விஷயமா இருந்தாலும் பல முயற்சிகளுக்கு பிறகு சக்சஸ் கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இது வரைக்கும் நடக்காமல் இழுத்துக்கிட்டே இருந்த விஷயங்கள் இப்போ நடந்துரும். காதலாகட்டும், பூர்வீக சொத்தாகட்டும், யோக அடிப்படையிலான வர்த்தகமாகட்டும், உயர்கல்வியாகட்டும், எதுவாக இருந்தாலும், குழந்தைகள் பிறக்கிறதாகட்டும், குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாகட்டும், இழுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் டக்குன்னு நடந்துரும். திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, டக்குன்னு நடந்துடும். எல்லாம் கரெக்டாக இருக்குது சார், ஆல்ரெடி நல்லா தான் போயிட்டுருக்கு. அப்படி இருந்தால் இப்போ இந்த வக்கர சனியால் சில பாதிப்புகள் டக்குன்னு வந்துடும். நல்லா இல்லாமல் இழுத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லா ஆகிடும், நல்லா போயிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். இதுதான் இந்த சனியினுடைய வக்கர நிலை. இது ஐந்தாம் இடம். இப்போ சனியினுடைய பார்வை பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சனி மூணு ஏழு மற்றும் பத்தாம் பார்வையை தன்னுடைய பார்வைகளாக செலுத்துவார். அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டிலேருந்து மூணு ஏழு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போது உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் வீடான மேஷத்தை பார்க்குறாரு. ஏழாம் வீடு எது? ஏழாம் வீடுன்றது மனைவி அல்லது கணவன், கலத்திரம், கல்யாண பாக்கியம், ஓகேங்களா? அதே மாதிரி கூட்டு தொழில், இதெல்லாம் வந்து ஏழாம் வீடு. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்னால் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், அதுவும் வந்து ஏழாம் இடம். அப்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு சனி வக்கர பார்வை செலுத்தும் போது நாம் முன்ன சொன்ன அதே தான், இந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ரொம்ப காலமாக இருக்குதுன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து ஒரு சொல்யூஷனுக்கு வந்துடும். அதாவது கல்யாணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னாக்கா திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். அஞ்சாறு வருஷமாக பொண்ணு பாட்டுருக்கோம், அமையில இப்போ அமைஞ்சிரும். இல்லை சார் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த அஞ்சு மாதம் தான், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இல்லை சார் ஆல்ரெடி பிரச்சனையாக போயிட்டுருக்கு, ரொம்ப எப்படா டைவர்ஸ் வாங்குவோன்ற லெவலில் இருக்குது, டைவர்ஸ் கிடச்சிரும். கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் டைவர்ஸு, கொடுத்துருவாங்க. இல்லை சார் ரெண்டு பேரும் டைவர்ஸ் கொடுக்கறதுக்குலாம் இல்லை, ஆனால் ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபங்கள் பிரிஞ்சிருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையாகி ஒன்றா ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க வேண்டிய சூழல் வந்து ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸ் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரச்சனையா, சரி பிரச்சனையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்கிறோம்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி பாட்டுக்கு பிரச்சனைக்கு டாட்டா கட்டு போய் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியும் நடக்கும்.
பிரச்சனையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். இதுதான் சூழல். ஆனால் இது வக்ர பயிற்சின்றதுனால ஒருவேளை பிரச்சனையே ஆரம்பித்தாலும் கூட அது கொஞ்ச நாள் தான். ஒரு ரெண்டு மூணு மாதம் நீங்கள் தாக்கு பிடிச்சிக்கணும். அமைதியாக போயிட்டீங்கன்னா போதும், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், விட்டு கொடுத்துட்டீங்கன்னா போதும், கோவப்படாமல் இருந்துட்டீங்கன்னா போதும். பிள்ளைகள் விஷயத்தில் அதே தான். ரொம்ப நாளாக வேலைக்கு போகாமல் வெட்டியாக சுற்றிட்டு இருக்கான், திடீர்னு வேலையை அமைஞ்சிரும். நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்த பையன் திடீர்னு தானாக வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறான், இதுவும் நடக்கும். புரியுதுங்களா? இளம் ஜோடிகளா நீங்கள், அதில் நீங்கள் வந்து துளாராசி லக்கணமா குழந்தை பாக்கியம். ரெண்டு மூணு வருஷமாக குழந்தை இல்லை சார், டக்குன்னு குழந்தை ஃபிக்ஸ் ஆகிடும். சார் ஆல்ரெடி குழந்தைங்க ரெண்டு இருக்குது, இப்போது கன்சீவ் ஆகி திருப்பி அபார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ ஏதாவது ஒரு திடீர் திருப்பங்கள் ஏற்படும் இந்த விஷயங்களில். அதே மாதிரி சார் டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி துறை மூலமாக நான் க குழந்தை கன்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், பல முயற்சிகள் இப்போ நடந்துடும். அதனால் இதுதான் வந்து சனியினுடைய அந்த ஏழாம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை ஏற்படுறது, அந்த பார்வையினால் ஏற்படும். அதே மாதிரி கூட்டு பாட்டு பார்ட்னர் தொழில், பார்ட்னர் பார்ட்னர்ஷிப்ஸ் பார்ட்னர்ஷிப்ஸில் பிரச்சனைகள் வந்துடும். பார்ட்னரே இல்லை, நான் தனியாக வேலை பார்த்துருக்கேன், திடீர்னு ஒரு பார்ட்னர் போட்டு தொழில் நல்லா கொண்டு போகலாம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி. ஆனால் அது கொஞ்ச நாள் தான், புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் திருப்பி நீங்கள் பழைய மாதிரி ஆகிடுவீங்க. தன்னுடைய ஏழாம் பார்வையை சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏதாவது ஒரு சொத்து, ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்கணும்னு பார்த்துருக்கீங்கன்னா இப்போ அவசரப்பட்டு டக்குன்னு விற்றுருவீங்க. விற்கிற அல்லது ஒரு இடம் கரெக்டாக செட் ஆகிடும், டக்குன்னு கை மாற்றி விட்டுடலாம், அது அமைஞ்சிடும். ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போய் அதன் மூலமாக பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப காலமாக ஒரு ஒரு கம்பெனியில் ஷேர்லாம் போட்டு வச்சுருக்கேன், டக்குன்னு அதெல்லாம் லிக்விடேட் பண்ணி காசு வாங்குறதுக்கான டைம் இந்த மாதிரி. அதே மாதிரி மூத்த சகோதரர் சகோதரி யாராவது உங்களுக்கு மூத்த உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாழ்க்கையில் இந்த டைமில் ஒரு சங்கடங்கள், உங்கள் கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் கைவிடப்பட்டு அல்லது சரியாகாமல் இப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா டக்குன்னு அது அமைஞ்சிடும். அதே போல் இந்த டைமில் ஒரு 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 லம்பாக ஒரு அமௌண்ட் கைக்கு வரும். அது எங்கேயாவது ஒரு நீங்கள் முன்னாடி இன்வெஸ்ட் பண்ண ஒரு காசோ ஏதோ ஒரு வகையில் காசு கொஞ்சம் கைக்கு வரும். அதே போல் தன்னுடைய பத்தாம் பார்வையாக சனி உங்கள் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. இது என்னத்தை காட்டுதுன்னா உங்களுடைய பண வரவு இருக்கு இல்லையா, இந்த பண வரவுன்றது கொஞ்சம் சிக்கலுக்குள்ளாகும். அதாவது ரெகுலர் இன்கம் அப்படின்றது டக்குன்னு கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் இதாகும், ஸ்லோ ஆகும். கையில் காசு ஏதாவது லிக்விட் கேஷ் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு அது யாருக்காவது கொடுக்க வேண்டி வரும். அதை கொடுத்துட்டு திருப்பி வாங்குறதுக்கு கஷ்டமாகி அவங்கக்கிட்ட கொஞ்சம் கசந்து அப்புறம் கொஞ்சம் ஹார்ஷாக பேசி அதுக்கப்புறம் வாங்கிட்டு அதை அந்த காசு வாங்கினதுனால அந்த உறவு கெட்டு போய் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ காசு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சிலருக்கு பஸ்ஸில் போகும்போது கொஞ்சம் ஒரு தொகை ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கையில் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா பிக் பாக்கெட் அடிச்சுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பண விஷயத்தில் பணத்தை கொண்டு போகிறது, பணத்தை செலவு பண்ணுறது, பணத்தை சேஃப்டி பண்ணி வைக்கிறது, இதில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். பர்ஸை தொலைக்கிறது, பீரோ சாவியை தொலைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ தொலைச்சா என்ன ஆகும்? டக்குன்னு ஒரு அவசர தேவைக்கு பணம் வாங்க முடியாது, எடுக்க முடியாது, இதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு இந்த வக்ர சனியால். இதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்குது, குடும்பம், ஆரோக்கியம், வாழ்க்கை, இதெல்லாம் அதெல்லாம் நான் சொல்லலை. காரணம் என்னென்னா அதனால் அதிலலாம் எதுவும் பிரச்சனை இருக்காது. இப்போ நான் சொன்ன விஷயங்களில் மட்டும்தான் மாற்றங்கள் இருக்கும், சரிங்களா? ஏன்னா சனி இதில் தான் கனெக்ட் ஆகுறாரு. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போது நான் சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆச்சுனாக்க கமெண்ட்டில் எழுதுங்க, எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு இது போயிட்டுருக்கு, இப்படி ஆகுது. இல்லை எனக்கு இது செட் ஆகலை, இதுக்கு அப்படியே தலைகீழாக நடக்குதுன்னா அதையும் எழுதுங்க. ஏன்னா பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் எது நடக்குது எது நடக்கலைன்றது, சரிங்களா? சரி, உங்களுக்கு ஜாதகம் தேவை, கைப்பட ஜாதகம் எழுதணுனாலோ அல்லது பிடிஎஃப் வடிவத்தில் வேணும்னாலோ நீங்கள் கீழே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம லிங்க் வந்து கமெண்ட்டில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் நம்ம பிடிஎஃப்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் ஜாதகத்தை பிடிஎஃப் வடிவத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.